Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செந்தூர மாங்காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரி என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸோடய பார்க்க போகிறோங்க. ஸோ மரத்துலேருந்து பழுக்கக்கூடிய பழம் எவ்வளோ அழகாக சுவையாக இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ பதிவு மூலியமாக பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செந்தூரங்க. ஸோ இப்போ கையில் வச்சுட்டு இருக்கிறது தான் செந்தூரம். நல்லாவே பழம் பழுத்திருக்கு. பழம் எப்படி பழுத்திருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுனா இந்த ஸ்டேஜ் இருக்குங்க. ஸோ இந்த கலர்லேருந்து ஷேடு இருக்கும். இது செந்தூரம். இதுக்கு பேரே செந்தூராங்க. இது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சந்தூர்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவை பொறுத்து தான் இந்த பேரே இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. என்னுடைய ஒப்பீனியன் தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த பழம் வந்து நம்ம தோட்டத்தில் இப்போ பழுத்திருக்கு. ஸோ கண்டிப்பாக பாருங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பழத்தை நம்ம பறிக்க போகிறோங்க. பார்த்திங்கன்னா பழம் பறிச்சியாச்சுங்க. பழத்தை வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. ஸோ பழம் எப்படி இருக்குன்றதை நம்ம இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம நம்மளுடைய இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸு. நம்ம இதை கழுவி சாப்பிட்லாமா இல்லை அப்படியே சாப்பிட்லாமா நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக மாங்காய்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ நீங்கள் கமெண்ட் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இந்த பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுவிட்டு சாப்பிட்லாங்க. ஸோ இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து எந்த ஒரு எந்த ஒரு பெஸ்டிசைடோ இல்லை மருந்தோ எதுவுமே அடிக்கலைங்க. மாங்காவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் மரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துலேருந்து இருபது வருஷம் கண்டிப்பாக ஆகுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான ஈல்டிங் எடுக்கும். ஸோ ஒரு சின்ன மரமாக இருந்தாலும் ஒரு ஒரு எந்த ஒரு நீங்கள் ஒரு ஃப்ரூட்ஸ் பிளான்ட்டாக இருந்தாலும் நிறைய விஷயம் நம்ம கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைங்க. நான் என்னால் வந்து இதுக்கு இது வரைக்கும் நான் முன்னாடி வீடியோவிலேருந்து நான் பேச முடியல. ஸோ அப்கமிங்கில் எல்லாமே நான் வந்து இனிமேலுக்கு வீடியோவிலேருந்து தெளிவாக ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றி தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றி பேசலாம் அப்படின்னா கண்டிப்பாக ஆர்வம் இருக்கிறவங்க நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஒவ்வொருத்தருடைய பிளான் ஒவ்வொருத்தருடைய ஆசையுமே நம்மளால் பண்ண முடியுமான்னு தெரியலிங்க. கண்டிப்பாக சில விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம்னு ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பாக இனிமேலுக்கு வந்து எல்லாமே தெளிவான முறையில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேங்க. ஸோ இந்த ஃப்ரூட்டை வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம கழுவிட்டு சாப்பிட்லாங்க. அதை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்றதை அப்படி கண்டிப்பாக சொல்கிறேங்க. நிறைய விஷயம் பேசலாம் நான் சொன்னேன். இனிமேலுக்கு அப்கமிங்கில் எல்லா விதமான பிளான்ட்டுமே நம்ம நர்சரிக்கு கொண்டு வர போகிறோம். ஒரு நல்ல கொ நல்ல தரமான செடிகளை உற்பத்தி பண்ணி நமக்கு எல்லா விதமான பிளான்ட்டுமே வந்து குறைஞ்ச விலையில் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தரமான பிளான்ட்ஸை நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்படலாம். நம்மளுடைய நர்சரியில் எல்லா விதமான பிளான்ட்டுமே இருக்க போது டோட்டலாக ஆன்லைன் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ ஆன்லைனில் நம்ம வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்குற பிளான்ட்ஸ் எல்லாமே கொண்டு வர போகிறோம். ஆஃப்லைன் தனியாக ஆன்லைன் தனியான்ற மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆன்லைன் வந்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்பிக்கையாக நாணயமாக பண்ணணுன்றதாங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்பிக்கையும் நாணயமும் என்னுடைய இட என்னுடைய இடத்துல வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன் நான் சொல்ல வரேன்னா ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பொருள் கொடுப்பாங்களான்னு சொல்ல முடியாது. என்னால் வந்து கரெக்டான பொருளை தர முடியுங்க.
இனிமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான செடியுமே நம்ம குறைஞ்ச விலையில் தரப்போகிறோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளுடைய நர்சரியிலே எல்லா விதமான பிளான்ஸுமே கிடைக்க போகுது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர், அப்புறம் எம்எஸ்எஸ் பார்சல் அனுப்புவோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் தேவையான செடியை வாங்கி பயன்பெறலாம். நம்மளுடைய நான் என்னுடைய எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குறைஞ்ச விலையில் வாங்கினாலும் சரி நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸாக கொடுக்கணுன்ற ஒரு தாட்டு தான். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உழைப்பை நல்ல உழைப்பை போட்டு ஸோ ஒவ்வொருத்தரும் உழைப்புலேருந்து வந்த பணத்தை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு தான் நான் செயல்பட்டுட்டு வரேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பேக்ரவுண்டோ எதுவும் பெருசாக கிடையாதுங்க. என்னுடைய சொந்த உழைப்பில் தாங்க, என்னுடைய என்னுடைய உழைப்பு மூலிமா தான் நான் ஒவ்வொன்றுமே நான் பார்க்குறேன். எப்போவுமே வந்து என்னுடைய உழைப்பை தான் நான் நம்புகிறேங்க முழுசாக. ஏன்னா யாருடைய உழைப்பையும் நான் திருடுன்னு ஆசைப்பட ஆசை ஆசைப்பட்டதும் கிடையாது, இது வரைக்கும் ஆசைப்பட போகிறதும் கிடையாது. என் என் உழைப்புக்கு என்ன கிடைக்குதோ அதை நான் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக நாங்கள் வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் தேவைப்படக்கூடிய பிளான்ட்டை நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. என்னால் இனிமேலுக்கு வந்து கால் அட்டன் பண்ண முடியுமான்னு தெரியல. கால் பண்ணுறவங்களா இருந்தால் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்ஸ்லேருந்து டென் ஓ கிளாக்குள்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக கால் பிக் பண்ணி உங்களுக்கான தேவையான சஜஷன் நான் சொல்ல போகிறேன். ஸோ உங்களுடைய கார்டனாக இருந்தாலும் சரி, விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எல்லா விதமான ப்ராடக்ட்டுமே ஒரே இடத்துல கிடைக்குங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மருந்தும் கொண்டு வர போகிறோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வீடியோ நின்று பேசணும்னு ஆசை தான். பட் என்ன இருந்தாலும் ஸ்க்ரீனுக்கு முன்னாடி நின்று பேசி இது வரைக்கும் என்ன என்னுடைய என்னுடைய அனுபவம் கிடையாதுங்க. ஸோ அதனால தான் எனக்கு எதாவது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பேசியிருக்கேன். நமக்கு பெரிய பேக்ரவுண்டோ பெரிய உதவியோ செய்கிறதுக்கெல்லாம் பெருசாக யாரும் கிடையாதுங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கோன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொந்த உழைப்பு தாங்க. ஸோ நம்ம படித்து முடிச்சுட்டு இருந்தாலும் ஸோ என்னுடைய உழைப்பு மூலிமா தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்தது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நாலு பேருக்கு ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைங்க. கண்டிப்பாக அது பண்ண போகிறேன். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பிளான்ஸை வாங்கி பயன்படலாம். நம்மளுடைய நர்சரியில் நீங்கள் வாங்குறீங்க ஒரு பிளான்ட்டுனா அது நாணயமாகவும் இருக்கும், நல்ல தரமான பொருளாகவும் இருக்கும். நீங்கள் நம்பிக்கையான முறையில் கண்டிப்பான பொருளை நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பொருளுமே நான் பார்த்து பார்த்து தான் வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நானும் என் தம்பி தான் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தரம்ன்றது வந்து என்றைக்குமே குறையாதுங்க. அந்த பொருள் எப்போவுமே வந்து தரமானதாக இருக்கும். நீங்களே நர்சரிக்கு போய் வாங்கினாலுமே இந்த மாதிரியான பொருள் கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம்தாங்க. நீங்களே பார்த்து பார்த்து வாங்கினாலுமே இந்த மாதிரியான தரமான பொருளை வாங்குவீங்களான்னா கண்டிப்பாக நூறு பர்சன்ட்டில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கூட இந்த மாதிரி உங்களால் வாங்க முடியாதுன்னு சொல்லலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தரமான பொருளை உற்பத்தி செஞ்சு நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸை ஆன்லைனுக்கு கொண்டு வர போகிறோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் தேவையான செடிகளை நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம நர்சரியில் கிடைக்கக்கூடிய பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரோசஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லியில் வந்து ஒரு பதினஞ்சு வெரைட்டியும், அதுக்கப்புறம் indoor plants, outdoor plants, fruits plants, இந்த லானு, கார்டனிங் பிளான்ட்டு, பாட்ஸு, அப்புறமா உரங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த க்ரோ பேக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு கார்டன் பண்ணிட்டு கொடுக்கணும் விஷயமா இருந்தால் கூட தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். ஸோ உங்களுடைய எஸ்டிமேஷன் என்னன்றதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா ஸோ என்னென்னு பார்த்துட்டு நாங்கள் டேரெக்டாக வந்து கூட பண்ணி கொடுப்போம். ஏன்னா நம்ம வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் ஏதாவது அனுப்புனீங்கன்னா கூட அதுக்கு என்ன காஸ்ட் ஆகும், இல்லைன்னா நாங்களே பொருள் கொடுத்துருவோம், நீங்களே கூட செஞ்சுக்கலாம். அதுக்கு என்னென்ன பண்ணணும் எப்படி பண்ணணுன்றதை நாங்களே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு நல்ல தரமான பொருளாகவும் சரி, ஒரு மாடி தோட்டமாக இருந்தாலும் ஒரு நீங்கள் வீட்டு தோட்டமாக இருந்தாலும் ரொம்ப எளிமையாக உருவாக்கலாம். அந்த எளிமையாக உருவாக்கணுன்னா நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம கொடுக்குற பொருள் ரொம்ப தரமாகவே இருக்கும். நான் என்னை பற்றி அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. நம்ம பேர், நம்ம ஊர், ஸோ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ என்ன வந்துட்டுருக்கோம் அப்படின்றத அப்கமிங்கில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இது வரைக்குமே நம்ம வந்து வீடியோ மட்டுமே போட்டுட்ருந்தோம், நம்ம யாருன்னு தெரியாமல் வந்துருச்சு. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினச்சிங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நான் வந்து பார்த்திங்கன்னா என்னை பற்றி என்ன முழு விஷயத்தையும் நான் அப்லோட் பண்ணுறேங்க. ஸோ என்னுடைய அறிமுகம்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஏன் சொல்ல வரேன்னா, ஏன்னா யார் யார் என்னன்னு தெரியாமல் பிளான்ஸ் வாங்காமல் இவ்வளோ நாள் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு நம்பிக்கையான முறையில் என்னால் செஞ்சு கொடுக்க முடியும். தேவைப்படுறவங்க இனிமேலுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாம்பழம் எப்படி இருக்குன்றதை நம்ம சுவைச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செந்தூர் மாம்பழம் எப்படி இருக்குது, சுவையாக இருக்கா இல்லைன்றதை நம்ம சாப்பிட்டு சொல்ல போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச பழம் தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழமாகவே பழுத்திருக்கு. நேச்சுரலாக பழுத்த பழங்க. எப்போவுமே நேச்சுரலாக பழுக்கிற பழத்துக்கு எப்போவுமே ரொம்பவே சுவை அதிகம்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பிளான்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம நர்சரியில் எல்லா விதமான பிளான்ஸுமே நம்ம வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதுதான் செந்தூரா. இன்னும் பழுக்க ஸ்டார்ட் ஆகலை இது. ஆனால் இது வந்து பழுத்துருக்குங்க. ரொம்பவே தரமாக இருக்குது. பாருங்கள் பழம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான செடிகள் வேணுனாலும் நீங்கள் வந்து சாய் ஹைடெக் நர்சரியில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.